மதுபோதையில் திமுக நிர்வாகிகள் இணைந்து போலீசார் முன்னிலையில் அப்பா மகனை தாக்கிய காட்சி.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் செய்யக்கூடிய ரவுடித்தனம் ஒட்டுமொத்த காவல்துறையும் வேடிக்கை பார்க்கும் விதமாகத்தான் இருக்கிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு வெற்றியடைந்தது. மக்களின் நிலைமை மிக மோசமாகவும் மாறிவிட்டது. திமுகவின் தலைவர்களில் இருந்து திமுகவின் தொண்டர்கள் வரை தமிழக மக்களை தற்பொழுது மிகவும் மோசமான நிலையில் பயன்படுத்தி வருவதும் காவல்துறையினர் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதும் தற்பொழுது தமிழகத்தில் சாதாரணமாகிவிட்டது என்றுதான் நாம் கூற வேண்டும். ஏனென்றால் திமுகவின் நிர்வாகிகள் இரண்டு பேர் காவல்துறையினர் முன்பாகவே பெற்றோர்களை தாக்குவது மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் திமுகவினர்கள் வட மாநிலங்களில் குறிப்பாக வளர்ச்சி அடைய முடியாத மாநிலங்களை பார்த்து இவர்கள் கேலி கிண்டல்கள் செய்து வருகிறார்கள். பாஜகவின் ஆட்சி என்றால் அது இப்படித்தான் இருக்கும் என்று தமிழகத்தில் இருந்து கொண்டு திமுகவினர்கள் குறைகளை கூறி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் பக்கமே தற்பொழுது மிகப்பெரிய அளவில் ஆபத்துகள் இருப்பதும் குறைகள் இருப்பதும் அவர்களுக்கு கண்களுக்கு தெரியுமோ தெரியாதோ என்பதுதான் நமது சேனல் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், தண்ணீர் இல்லாமல் 3 கிலோமீட்டர்கள் தூரமாக சென்று திண்டுக்கல்லில் உள்ள கிராமங்களின் வீடியோக்களும் இணையதளங்களில் வைரலாக பரவி கொண்டு வருகிறது. இவர்கள் வளர்ச்சியான தமிழகத்தை உருவாக்கிவிட்டார்கள் என்று மக்களிடம் பொய்களையும் கூறி வருகிறார்கள். ஆனால் தற்பொழுது நாம் பார்க்கின்ற வீடியோ மூலமாகவே தெரிகிறது, திமுகவின் நிர்வாகிகள் நடுரோடு என்று கூட பார்க்காமல் காவல்துறையினர்கள் முன்பாகவே பெற்றோர்களை தாக்கக்கூடிய காட்சிகள் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இவர்களது பணி நீக்கப்படுமா அல்லது நிர்வாகிகளும் தண்டனையாவது பெற்றுக் கொடுக்குமா திமுக என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது முன்வைக்கப்படுகிறது. இதற்கு முன்பாக திமுகவின் பேச்சாளராக இருக்கக்கூடிய சிவாஜி அவர்கள் நடிகை குஷ்பு அவர்களை பற்றி ஆபாசமாக பேசியதும் வைரலாக மாறியது. உடனடியாக திமுகவின் துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் சிவாஜி அவர்களை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்தார். முழுமையாக அதற்கு பிறகு கட்சிக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று கூறினார். தற்பொழுது 6 மாதத்திற்கு பிறகு மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளார்.